தமிழ்நாட்டில் ஒரே நாளில் 16 பேர் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் லக்ஷ்மணனிடம் கேட்டு பெறலாம். லக்ஷ்மணன் வணக்கம். தமிழ்நாட்டில் ஒரே நாளில் 16 பேர் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம் லக்ஷ்மணன்.
வணக்கம் பிரகாஷ். தமிழகத்தில் மீண்டும் இந்த கொரோனா தொற்றானது அதிகரித்து வருகிறது. குறிப்பாக தமிழகத்தில் மெல்ல மெல்ல அதிகரிக்கும் கொரோனா தொற்றானது நேற்று ஒரே நாளில் 16 நபர்களுக்கு கொரோனா தொற்று அந்த பாதிப்பானது கண்டறியப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாகவே கேரளா வந்து கொரோனா தொற்று தினசரி 200க்கும் மேற்பட்டதாக தற்போது பரவி வருவதாக தமிழகத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த நிலையில் தமிழகத்தில், அதாவது கேரளா பகுதியிலிருந்து தமிழகத்திலும் தற்போது நாளுக்கு நாள் இந்த கொரோனா தொற்றானது அதிகரித்து வருவதாக தற்போது மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த 7ஆம் தேதி வரை ஒற்றை இலக்கில், அதாவது 1, 2 என இந்த கொரோனா தொற்று பாதிப்பானது இருந்து வந்த நிலையில் தற்போது கொரோனா பாதிப்பானது 10க்கும் மேற்பட்ட நபர்கள் பாதிப்பதாக தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று ஒரே நாளில் தமிழகத்தில் மட்டும் 16 நபர்களுக்கு இந்த கொரோனா தொற்றானது கண்டறியப்பட்டுள்ளது எனவும் தற்போது வரை தமிழகத்தில் 48 பேர் கொரோனா பாதிப்பால் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதில் குறிப்பாக அதிகபட்சமாக சென்னையில் 18 நபர்களும், கோவையில் 7 நபர்களும், திருவாரூர் 5 நபர்களும், திருவள்ளூர் மாவட்டத்தில் 4 நபர்கள் என மொத்தமாக தமிழகத்தில் 48 நபர்கள் தற்போது இந்த கொரோனா சிகிச்சையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அவர்களுக்கு தனி வார்டுகள் அமைத்து தீவிரமான சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த கேரளாவில் மட்டுமல்லாமல் இந்த சீனாவிலும் புதிய வகை கொரோனாவானது தொற்றானது திடீரென உருவாகி உள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் சீனாவில் 10க்கும் மேற்பட்ட நபர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக கேரளாவில் நேற்று முன்தினம் என 2 நபர்கள் இந்த கொரோனாவால் உயிரிழந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அது தமிழகத்தில் தற்போது இந்த 16 நபர்கள், அதாவது ஒரே நாட்களில் 16 நபர்களை தாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கொரோனா தொற்று அதிகமாக உள்ள இடங்களில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பாக பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக நேற்று செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இந்த கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்ட பிறகு அவர்களுக்கு பல்வேறு சோதனை நடைபெறும் எனவும் அந்த பகுதியில் மட்டும் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருக்கும் எனவும் தற்போது மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார். பிரகாஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி லக்ஷ்மணன்.